வணக்கம் நான் இப்போ வந்து நிலாவளியில் கைலேஸ்வரர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற வாட்டர் சப்ளை ஃபுல்லே இருக்கிறேன் என்ன காரணம்னு சொன்னால் நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன் எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான் தண்ணி லைன் இருக்குது எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க இப்போ தண்ணி எங்களுக்கு ஒரு மூணு நாலு நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியாக அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்தோட நான் கம்ப்ளைண்ட் பண்ணால் கால் பண்ணிங்கண்ணா கால் பண்ணேன் அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் அவங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாம் அப்போ எனக்கு ஒரு ஆஃப் அன் அவர் அவங்க இதாங்க கெஸ்ட்டை எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண விளிக்கிட்டாங்க நான் திரும்பி நான் அடிக்கலாம் உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன் எனக்கு டைம் சொல்லலை என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை நான் திரும்பி ஒரு அடிதனான் அடிக்க இன்னொருத்தருக்கு இது நான் சொன்னேன்னா எடுத்து அண்ணன் நாங்கள் உங்களோட கஸ்டமர் அண்ணன் நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும் நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்ல வரும் பட்சத்தில் நாங்கள் என்னட்டு நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் கே கேகைக்குள்ளேயே நீ என்னட்டு அடிச்சுட்டு இருக்க தேவையில் உங்கள் புருஷனுக்கு கோ அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிவிட்டேன் அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேட்க வந்தேன் நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் சரியான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்லாண்ட் ஒரு பொம்லாண்டும் பார்க்காம ச மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க கதைக்கு கதைக்கிறதுக்குலாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல அப்போ நான் காய்ச்சி கொண்டே இருக்கிறேங்களில் எனக்கு தவறாக கய்சவர் வந்து சிக்யூரிட்டியை கூப்பிட்டு இவ்வளோ பிடிச்சி வெளியே தள்ள வேண்டே வெளியே தள்ளுன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தவர் நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை தயவு செய்து நீங்கள் இவ்வளோ தோணும் நான் ஆஃபீஸரோட தான் காய்க்க வந்தன சொல்ல இல்லை நீ பெரிய என்று சொல்லி என் நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்ன கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில எல்லாம் சரியாக அடித்து போட்டேரு இந்த கை எனக்கு சரியாக நோய் எனக்கு சரியாக அடி என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குல அந்த இந்த கதவை மூளைக்கு வச்சு அடிச்சு திருச்சி தட்டி சரியாக அடித்து போட்டேரு ஒரு பொண்ணு பிளாக்கி ஒரு சிக்யூரிட்டி ஒரு அரசு அதிகாரி எங்கட வெட்வரி எங்கட வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க எந்த வேலையும் இங்க இல்லை மூணோ நாலு ஆஃபீஸர் தான் இருக்காங்க ரெண்டு ஆஃபீஸர் இருக்காங்க ஒரு சிக்யூரிட்டியோட ஆஹ் கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம் கதைக்கிறாங்க எங்கட கதைக்கு சரியான விதத்துல பதில் சொல்லணும் கேட்க சிக்யூரிட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க என்ன நீங்க அப்படியே அடிச்சால அப்படியே நீங்க காட்டுங்க பாருங்க இவர் தான் எனக்கு உங்கள் அடி என்று சொன்னவர் வேலை செய்கிறாரான் இந்த இருக்கிற செக்யூரிட்டி இவர் தான் ரோட்டில் ஒரு ஆட்டோ வேலை மாதிரி சொல்கிறேரு நான் சும்மா குட்டத்தை நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்ட மாறிஜின்னு சொன்னவர் இவர் இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி ஓ இந்த ஆஃபீஸில் இந்த இருக்கிற இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு சிக்யூரிட்டி இருக்கு இந்த ரெண்டு பேருக்கு ஒரு செக்யூரிட்டி இவர் இவர் தான்

ஒரு நாள் தண்ணி தண்ணி வெட்டை எங்களுக்கு தண்ணி பில் கட்டையிலான்னு சொன்னா ஒரு மாத பில் அரிய சண்டா எங்களுக்கு வெட்டிட்டு போறவங்க எங்களுக்கு வந்து கொமர்ஷியல் லைன் வேற எங்களுக்கு கொமர்ஷியல் லைன்ன்றதுல அல்ல கொள்ளையா காசு மடிக்கிறீங்க ஓகே புரியுது கட் பண்ணுங்க இந்த கை தான் இப்போ பொழுது கால் பண்ணிருக்கீங்களா பொழுது 1 மணி கடிச்சிருக்கேன் ரைட் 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 வரட்டும் போறோம் சரி அவர் போற வர ஆட்டோவுக்கு எல்லாம் கதைக்கிறேன் வருகிறேன்